ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிறப்பு தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து போன எபிசோடில் நம்ம பார்த்தோம், கேசி நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராம தலைவர் அப்பா பாட்டீலுக்கு சுவாமி எப்படி அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுவும் ரொம்ப கர்வத்தோடு வரக்கூடிய ஆட்சியாளரை அவரோட வேலையை விட்டு எடுத்து எப்படி அவரை வேலையிலேருந்து நீக்கினதோடு இல்லாமல் தன்னுடைய பக்தரையும் காப்பாற்றினாங்கிறதையும் பார்த்தோம். அதோட அந்த போஸ்லேங்கிறவர் வந்து அதே மாதிரி அதிகார மமதையினால் ஜனங்களை எவ்வளோ கஷ்டப்படுத்தினார் அப்படிங்கிறதையும் அதை வந்து சூசகமாக அவர் தெரிவித்தும் மகாராஜா அதை எடுத்துட்டு அவனை வேலையை விட்டு எடுக்காமல் அவனை சப்போர்ட் பண்ணினதுனால அவருடைய மகாராஜாவுடைய பவரும் போய் அவர் மேலேயும் அபராதம் போட்டதையும் பார்த்தோம் நம்ம. இப்போ வந்து பூனேயில் இருக்கக்கூடிய ஒரு கங்கா பாரதி உமாபாய் அப்படிங்கிற சாஹேபுடைய மருமகள், அவளுக்கு அப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, சீமாதேவின்னு பேர். அவள் என்ன பண்ணுறா, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளைக்குள்ளேயே ஏதோ ஒரு வியாதி வந்து கண் பார்வை போய்டுறது. நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்துக்கலாம், இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, சின்ன பொண்ணு, அவளுக்கு கண் பார்வை போயிடுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம். உடனே அவள் என்ன பண்ணுறா, தேடி கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்னு தேடி அந்த காலத்து வேல்யூக்கு ஆயிரத்தி இரநூறுபா செலவு பண்ணி எல்லா ஆஸ்பத்திரி எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுறா. பண்ணியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது ஒரு பெரிய மன வருத்தத்தை கொடுத்த உடனே அந்த நேரத்தில் ஒருத்தர் சொல்கிறா, இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் யாராவது ஒரு மகான்களை பார்த்து தீர்வு வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. அதை கேட்டுட்டு அந்த அம்மா என்ன பண்ணுறா, ஒரு கூட ஒரு துணைக்கு ஒரு ஆளையும் அழைச்சிட்டு வேலைக்காரனையும் அழைச்சிட்டு அக்கல்கோட் சுவாமி மகாராஜை பார்க்க வரா. அக்கல்கோட் சுவாமி மகாராஜை வந்து பார்த்து நமஸ்காரம் பண்ணி பண்ணின உடனே இந்த வேலையாள் வந்து சுவாமி கிட்ட சொல்கிறார், சுவாமி இந்த குழந்தைக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, அதுக்கு கண் பார்வை போயிடுத்து சுவாமி, நீங்கள் தான் அதுக்கு தயவு செய்து கண் பார்வை கொடுக்கணும், நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்குறான். பக்தவத்சலனான ஸ்ரீ பகவான் என்ன பண்ணுறார், இவன் அப்படி கேட்டதை பார்த்த உடனே மனசு உருகி அந்த பொண்ணுக்கிட்டேயே கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்றாரு. அது சின்ன குழந்தையாக இருந்தால் கூட மகாராஜ் பார்க்கலையே, அது மகாராஜ் பார்த்துருந்தா கூட அவருடைய தேஜஸ் மற்றும் அவருடைய ஆஜானுபாகுவான ரூபத்தை பார்த்து கொஞ்சம் பயந்துருக்கலாம். ஆனால் அதுக்கு கண் பார்வை இல்லாததுனால ரொம்ப தைரியமாக அவர்கிட்ட எனக்கு என்ன வேணும், என்னுடைய கண் பார்வை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறது. அது கேட்டோன்னே மகாராஜுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிட்டது. குழந்தைகள் தைரியமாக பேசும்போது பெரியவா அவ்வளோ சந்தோஷப்படுவாள். அதே மாதிரி அவர் சந்தோஷப்பட்டு அவர் உடனே மகாராஜ் சொல்கிறார், பூனை மாதிரி மியாவ் மியாவ் அப்படின்னு சொல்லி அதோடைய பாலை எடுத்து ஒரு வாரம் குடி, சரியாக போயிடும் அப்படின்றார். அவர் சொன்னதை அப்படியே கேட்டு பூனையோட பாலை எடுத்து ஒரு வாரம் பருகி அந்த குழந்தைக்கு கண் பார்வை வந்துடுது. அந்த புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணுக்கு கண் பார்வை கொடுத்து மகாராஜா அவளுக்கு அனுகிரகம் பண்ணி சந்தோஷமாக அவளை அனுப்பிச்சி வைக்கிறார். இது எவ்வளோ பெரிய ஒரு ரிலீஃப் இல்லையா? அது கல்யாணம் ஆன உடனேயே தன்னுடைய சந்தோஷம் பறி போகிற மாதிரி கண் பார்வையை விட்டதுக்கப்புறம் பகவானை வந்து பார்த்து ரொம்ப நம்பிக்கையோட தைரியத்தோடு அவரை கேட்டு அவரும் ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணி கண் பார்வையை அனுகிரகம் பண்ணுறார். அதே மாதிரி மைசூர்லேருந்து நரசப்பா அப்படின்னு ஒரு டிவோட்டி, அந்த டிவோட்டி சுவாமியை தரிசிக்கிறதுக்கு வரார். அவருக்கும் மனசில் ஏதோ தேவைகள் இருக்குது, அதனால் வரார். ஆனால் இப்போ கூட நம்ம பார்க்குறோம், நம்மலாம் ஷீரடி போகும்போது இல்லை யாராவது நம்ம பக்தர்கள் ஷீரடிக்கு போகணுன்னாக்க எனக்கு ஹிந்தி தெரியாது, எனக்கு மராத்தி தெரியாது, நான் எப்படி ஷீரடிக்கு போகிறது, அது எங்கேயோ இருக்குது அப்படின்லாம் நம்ம இப்போவும் நம்ம சில பேர் வந்து சொல்கிறதெல்லாம் கேட்டிருக்கோம். அதேமாதிரி அந்த காலத்தில் இந்த நரசப்பாக்கு ஹிந்தியும் தெரியாது, மராத்தியும் தெரியாது. கிளம்பி அங்கேருந்து வந்துடுறார். வந்துட்டு நம்மளுடைய கோரிக்கையை சுவாமி கிட்ட சொல்லணுமே, தயங்கி தயங்கி நிற்கிறார். ஏன்னா பாஷை தெரியல, ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை கூட பேச தெரியல அவருக்கு. சுவாமிகிட்ட வந்து நின்றுட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அவர் சேவைகள் பண்ணிட்டு சுவாமி பக்கத்தில் நின்று நின்றுட்டு இருக்கார். சொல்ல தெரியல. ஒரு நாள் என்ன ஆகுது, ஒரு உபன்யாசம் நடக்கிறது அந்த இடத்துல. அந்த உபன்யாச புராண கதைகள்லாம் நடக்கும்போது ரொம்ப பக்தியோடு போய் நரசப்பா அந்த உபன்யாசம் சொல்கிற ஒரு பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறார். உட்காந்துட்டு இருக்கும்போது சுவாமி சிரிச்சுட்டே அவரை பார்த்து கஞ்சாடை காமிக்கிறார். இங்கே வா, என் பக்கத்தில் வந்து உட்கார் அப்படின்னு கஞ்சாடை காமிக்கிறார். உடனே நரசப்பா பரம சந்தோஷம் ஆகி சுவாமியே நம்மளை கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவருக்கு பக்கத்தில் போய் நின்று அவருக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு கை கட்டிட்டு அவர் பக்கத்தில் நிற்கிறார். நின்ன உடனே சுவாமி என்ன பண்ணுறார், சுவாமி வந்து பக்தர்களுடைய மனசை படிக்கிறதுல பெரிய வித்தகருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நரசப்பாவுடைய தேவை என்னங்கிறது அவருக்கு தெரியாதா? உடனே பக்கத்தில் யாரோ ஒருத்தன் உட்காந்து ஒரு கணக்கு புஸ்தகத்தை வச்சுட்டு ஏதோ கணக்கெல்லாம் எழுதிட்டு இருக்கான். உடனே அவன்கிட்ட அந்த கணக்கு புஸ்தகத்தை வாங்கி நரசப்பாட்டை கொடுக்குறாரு. நரசப்பாட்டை கொடுத்த உடனே நரசப்பா அதை பிரட்டி பிரட்டி பார்க்குறாரு, இந்த கணக்கு புக்கை ஏன் நம்மள்கிட்ட கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. அதை பிரித்து இந்த பக்கம் பார்க்கும்போது கன்னடத்தில் ரொம்ப க்ளீனாக எழுதியிருக்கு, நீ பகவத்கீதையை பாராயணம் பண்ணினால் உன்னுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும் அப்படின்னு க்ளீனாக கன்னடத்தில் எழுதியிருக்கு. இவருக்கு கன்னட பாஷை தான் தெரியுமே, மைசூர்லேருந்து வந்திருக்கார் இல்லையா. இவருக்கு அதை பார்த்த உடனே பரம சந்தோஷம் ஆகிடுது. மகாராஜ் வந்து நமக்கு தெரிஞ்ச பாஷையிலேயே நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புஸ்தகத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு பரம சந்தோஷமாக வேக வேகமாக திரும்பி வர்றார். அந்த இடத்த விட்டு திரும்பி வரும்போது ஒரு வித்தகர், வேத வித்தகர் ஒருத்தர் இருக்கார். அவரை பார்க்குறார். அவரை பார்த்தோன்னே அவர்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி சுவாமி எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணார், இந்த மாதிரி கன்னடத்துலேயே எழுதியிருந்தது அப்படின்லாம் சொன்னோன்னே இவரோ வேத வித்தகர், இவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது, அது எப்படி கன்னடத்தில் எழுதியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரிவா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கை யார் எழுதியிருந்தாரோ அவர்கிட்ட போய் அந்த புக்கை கொடுன்னு கேட்குறாரு. அந்த புக்கை வாங்கி பெரட்டி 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 பார்க்குறாரு. அங்கே ஒரு கன்னட எழுத்தும் கிடையாது, இவர் சொன்ன மாதிரி ஒன்றுமே கிடையாது. அவருக்கு பரம ஆச்சரியமாக போய்டுறது. இருந்தாலும் சுவாமி சொல்லியிருக்கார், இந்த பக்தரும் ரொம்ப எளிமையான பக்தர் அப்படிங்கிறதுனால அவரை கூட்டின்னு போய் அவருக்கு பகவத்கீதையெல்லாம் சொல்லி கொடுக்குறார். அந்த மாதிரி பகவத்கீதையெல்லாம் சொல்லி கொடுத்தோடனே இவர் பரம சந்தோஷமாக மைசூர் நரசப்பாவும் அதை கேட்டுருக்கார். கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறார், அவர் படுத்து தூங்கிட்டு இருக்கார். தூங்கிட்டு இருக்கும்போது அங்கே சில பேர் உட்காந்துட்டு சர்ச்சைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். சத்சங்கம் மாதிரி ஏதோ சர்ச்சைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். இவர் தூங்கிட்டு இருந்தவர் த சடனாக எழுந்திருந்து சுவாமி சமர்த்தர் வந்து பெரிய மகான், சுவாமி சமர்த்தர் பெரிய மகான், சுவாமி சமர்த்தர் பெரிய மகான்னு கத்துறார். அவ பக்கத்தில் இருக்கிறவாளுக்கு இது என்ன இந்த மாதிரி திடீர்னு எழுந்து கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நரசப்பாவை கூப்பிட்டு, நரசப்பா என்ன ரீசன் நீ மாதிரி திடீர்னு இந்த மாதிரி சுவாமி சமர்த்தர் பெரிய மகான் பெரிய மகான் கத்துற என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, சுவாமி சமர்த்தர் வந்து கனவுல வந்து என்னை கையை பிடிச்சி அழைச்சின்னு போய் ஸ்ரீவைகுண்டத்துக்கே அழைச்சின்னு போனார். அந்த ஸ்ரீவைகுண்டத்துக்கு போன உடனே அங்கே வந்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தங்கக்கட்டிலில் மாணிக்கம்லாம் பதித்த, மாணிக்கம் வைரங்கள் வைடூரியங்கள்லாம் பதித்த இடத்துங்களில் தங்கக்கட்டிலில் ராமச்சந்திரமூர்த்தியும் ஜானகி தேவியும் உட்காண்டிருக்கா. பக்கத்துலேயே அவருடைய தம்பி லக்ஷ்மணனை பார்த்தேன், ஆஞ்சநேயரை பார்த்தேன். எனக்கு சுவாமி வந்து அந்த மாதிரி ஒரு பிரமாதமான வைகுந்த தரிசனமே கொடுத்தார். அதனால் நிச்சயமாக இதெல்லாம் வந்து சுவாமி பெரிய மகான்கிறத தான் காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அவர் சொல்கிறார். அதை கேட்டோன்ன அவளுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக போய்டுறது. இந்த பகவத்கீதை பாராயணம் பண்ணின உடனேயே இந்த மாதிரி ஒரு வைகுந்த தரிசனமே சுவாமி கையால் பிடிச்சின்னு போய் அந்த நரசப்பாக்கு காமிச்சிருக்காருங்கிறத கேட்கும்போது அவர் ரொம்ப எல்லாருக்குமே ஆச்சரியப்பட்டு போய்டுறார். அப்படி அவர் புலகாங்கிதம் அடைஞ்சு இந்த எளிமையான நரசப்பாங்கிற பக்தருக்கு அவர் மனசில் இருக்கக்கூடிய அவருக்கு தெரிஞ்ச பாஷையிலேயே அவருடைய இஷ்டத்துக்கு அவர் மனசில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லி அதுக்கு உண்டான பரிகாரத்தையும் சொல்லி அவரை பகவத்கீதையும் படிக்க வச்சு அவருக்கு பகவத் தரிசனமும் வாங்கி கொடுக்குறார். அப்படிங்கும்போது நம்ம சுவாமி சமர்த்த மகாராஜருடைய அனுகிரகத்தை பற்றி நம்ம வேறு என்ன சொல்ல முடியும் இல்லையா? அதனால் எப்போவுமே குருவுடைய பாதங்களை பிடிச்சிருந்தா இறைவனை ஈஸியாக தரிசனம் பண்ணலாம். இது வந்து நம்ம எல்லாரும் ரொம்ப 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 கிளியராக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், இறைவன் வந்து குருவை நமக்காக தான் அனுப்புகிறார். நம்மளுடைய லெவலுக்கு வந்து நம்மளை ரீச் பண்ணி நமக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்து நம்ம கையை பிடிச்சி இறைவனுடைய தரிசனத்தையும் இறைவனுடைய திருவருளையும் நமக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு தான் அந்த குருவுடைய அவதாரங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதை வந்து இது நடந்ததுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி சரிதாமிர்தமாகவும் லீலாமிர்தமாகவும் நமக்கு கிடைக்கிறதுனாலே அதுவும் குருவுடைய அனுகிரகம்தான். அந்த குருவுடைய அனுகிரகங்கிறது வந்து அவ்வளோ ரொம்ப விசேஷமானது. அதை நம்ம பிடிச்சிருந்து எப்படி நம்ம குருக்கிட்ட ரொம்ப பக்தியோட, ரொம்ப வினயத்தோட, ரொம்ப நம்பிக்கையோட, ரொம்ப பொறுமையோடு இருக்கமோ அப்போ நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயமும் ரொம்ப சீக்கிரமே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுட்டு குருக்கிட்ட நம்ம நம்மளை சமர்ப்பணம் பண்ணிக்கணும். அதனால் இந்த அக்கல்கோட் மகாராஜோடைய லீலைகளை நம்ம கேட்கும் பொழுது நமக்கு குருங்கிறவர் எவ்வளோ அற்புதமானவர், அந்த குருங்கிறவர் நமக்கு வாழ்க்கையின் லட்சியத்தை அடையிறதுக்கு எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுட்டோம்னாக்க நமக்கு குருவருள்ங்கிறது நிச்சயமாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் குரு யாருங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறதை விட நம்ம கிடச்சிருக்கக்கூடிய குருவை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாராட்டுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு குருவுடைய அனுகிரகம் சீக்கிரமே கிடைக்கும், பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரியுது. ஸோ நம்ம இந்த அக்கல்கோட் மகாராஜுடைய லீலாமிர்தத்தை மேலும் பருகுவோம். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.